கோவை மக்களின் தேவைகள் அறிந்து பல்வேறு புதிய புதிய சிகிச்சை கருவிகள் அறிமுகம் செய்யப்படுவது கோவையின் வளர்ச்சியையும் பெருமையையும் காட்டுகின்றது. கோவையில் பிரபல நடிகை மீனா பெருமிதம். கோவை மாவட்டம் ஆர்.எஸ்.புரம் பகுதியில் உள்ள டிரினிட்டி கண் மருத்துவமனையில் அதிநவீன கான்டோரா லாசிக் அறுவை சிகிச்சை இயந்திரத்தின் அறிமுக விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பிரபல திரைப்பட நடிகை மீனா ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கை ஏற்றி வைத்தும் துவக்கி வைத்தார். தொடர்ந்து அவர் அனைவர் மத்தியிலும் கூறியதாவது: நான் குழந்தையாக இருந்த பொழுதில் இருந்தே எனக்கும் கோவைக்கும் ஒரு இணைப்பு இருந்து வருகின்றது. இப்பொழுதும் கூட கோவையை சார்ந்த பல நண்பர்கள் தனக்கு உள்ளதாக தெரிவித்தார். மேலும் வளர்ந்து வருகின்ற கோவை மாநகரில் ஏற்படும் கண் சார்ந்த பிரச்சினைகளுக்கு அதிநவீன சிகிச்சை கருவிகளும் அறிமுகப்படுத்தப்பட்டு வருகின்றது. இது கோவையின் வளர்ச்சியை காட்டுகின்றது என்றார். தொடர்ந்து பேசிய டிரினிட்டி கண் மருத்துவமனையின் இயக்குநர் டாக்டர் சுனில் ஸ்ரீதர் கூறியதாவது: தற்போது அறிமுகம் செய்யப்பட்டுள்ள கான்டோரா விஷன் எனப்படும் இயந்திரம் டோபோகிராஃபி வழிகாட்டுதலின்படி லாசிக் லேசர் சிகிச்சைகளை வழங்குகின்றது எனவும், கண் கருவிழிகளில் மிகவும் துல்லியமாக செயல்பட்டு பார்வையை சரி செய்யும் வல்லமை கொண்டது எனவும், கிட்ட பார்வை, தூரப்பார்வை உள்ளிட்ட பார்வை குறைபாடுகளை சரி செய்து கண்மணியில் உள்ள குறைபாடுகளையும் துல்லியமாக சரி செய்யும் என கூறினார். கருவிழியில் உள்ள குறைகளை கண்டறிந்து அதனை சீர் செய்வதுடன் இரவு நேர பார்வைகளை மேம்படுத்தும் சிகிச்சைகளையும் வழங்குகின்றதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் PSG மருத்துவ அறிவியல் கல்வி நிறுவனத்தின் முதல்வர் சுப்பாராவ், ரோட்டேரியன் செல்ல ராகவேந்திரன், டிரினிட்டி கண் மருத்துவமனையின் இயக்குநர் மிருதுளா சுனில், மருத்துவ இயக்குநர் முகமது சபாஸ், மருத்துவமனை தலைமை செயல் அதிகாரி ஜாஸ்மின், மருத்துவர் மும்தாஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.